அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் ஒரு காலப்பதியினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் இஸ்ரேலின் இனப்படுகொலை உச்சமடைந்திருக்கின்றது. அது தொடர்பான விவரங்களை தினமும் பேசி வருகின்றோம். உதவி லாரிகளை அனுப்பியதாக வெளியுலகுக்கு பாசாங்கு செய்யும் இஸ்ரேல் ஒரு சில லாரிகளை மட்டும் அனுப்பிவிட்டு அங்கு காசா குழந்தைகளை கொஞ்சம் கொஞ்சமாக கொலை செய்து வருகின்றார்கள் பட்டினியோடு என்ற ஒரு தீரமான செய்தியைத்தான் தொடர்ச்சியாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. உலக நாடுகளின் அழுத்தங்கள் இருந்த போதிலும் கூட நெதன்யாகு என்ற கொடூரன் தொடர்ச்சியாக அங்கு நடக்கும் இனப்படுகொலைகளை நிறுத்தவில்லை என்பதுதான் பிந்தைய நிலவரமாக இருக்கின்றது. இந்த நிலையில் கவுதி படைகளும் மீண்டும் இஸ்ரேலினுடைய தலைநகரத்தின் மீது தாக்குதலை மேற்கொண்டிருக்கின்றார்கள். அமெரிக்கா கவுதிகளுடன் எதற்காக திடீரென போர் நிறுத்தம் செய்தார்கள் என்பது குறித்து அமெரிக்காவின் உடைய நியூயார்க் டைம்ஸ் பல அதிர்ச்சிகரமான செய்திகளை வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்த சூழலில் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்ற மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். முதலில் காசாவில் கடந்த 24 மணி நேரத்தில் இஸ்ரேல் நடத்தும் கொடூரமான தாக்குதலில் 96 பொதுமக்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இந்த காணொலியை பதிவேற்றும் இந்த நேரத்தில் அல்லது நீங்கள் பார்க்கும் நேரத்தில் அது 100 கடந்திருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கின்றன. ஏனெனில் பலர் காயமடைந்திருக்கும் சூழ்நிலையில் காயமடைந்தவர்களுக்கு மருத்துவம் செய்ய முடியாத அளவுக்கு அங்கு சுகாதார கட்டமைப்புகள் நிர்மூலமாக்கப்பட்டிருக்கின்றன. எங்கெங்கெல்லாம் காயமடைந்தவர்கள் மருத்துவம் செய்யப்படுகின்றார்களோ அந்த மருத்துவ வசதிகளை இலக்கு வைத்து குறிவைத்து இஸ்ரேலின் ஆக்கிரமிப்பு படை அங்கே கொடூரமான தாக்குதலை நடத்தி வருகின்றார்கள் என்பதுதான் நிதர்சனமான விடயமாக இருக்கின்றது. ஏனெனில் காயமடைந்தவர்கள் கூட மருத்துவ சிகிச்சை அளிக்கப்பட்டு தப்பிவிடக்கூடாது என்ற இந்த சியோனிச கும்பலின் உடைய நடவடிக்கைகளைத்தான் காசாவில் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த நிலையில் காசாவில் இவ்வளவு படுகொலைகள் நடக்கின்ற பொழுது, இந்த இனப்படுகொலை உச்சமடைந்திருக்கின்ற பொழுது அரபு நாடுகள் எல்லாம் கண்டனத்தை தீர்மானத்தை நிறைவேற்றிவிட்டு வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். அருகாமையில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய நாடுகள் எல்லாம் இருக்கின்ற பொழுது ஐரோப்பிய நாடுகளில் இருக்கக்கூடிய மக்கள் மிகப்பெரிய அளவில் போராட்டங்களை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அது பிரான்ஸாக இருக்கலாம், பிரிட்டனாக இருக்கலாம், ஸ்பெயினாக இருக்கலாம். அங்கிருக்கும் மக்கள் இந்த படுகொலைகளை நிறுத்துமாறு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில் பிரான்சினுடைய தலைநகர் பாரிஸில் இருக்கக்கூடிய எகிப்திய தூதரகத்துக்கு முன்பாக ஸ்டேலின் போருக்கு எதிர்ப்பு தெரிவிக்கவும் மனிதாபிமான உதவி லாரிகள் காசாவிற்குள் செல்வதற்கு வசதி செய்யுமாறு எகிப்து ஜனாதிபதி அப்துல் பத்தா எல்சிசியை வலியுறுத்தி ஒரு மிகப்பெரிய போராட்டம் பிரான்ஸ் குடிமக்களாலும் அங்கே இருக்கக்கூடிய பாலஸ்தீன ஆதரவாளர்களாலும் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. எகிப்தினுடைய அதிபராக இருக்கலாம், ஜோர்டான் அதிபராக இருக்கலாம், துருக்கி அதிபராக இருக்கலாம், அவர்களுக்கு கண்டனம் தெரிவிப்பதை விட வேறு எந்த நடவடிக்கையையும் அவர்கள் பாலஸ்தீனர்களுக்காக மேற்கொள்ளவும் இல்லை, மேற்கொள்ளப் போவதும் இல்லை. அவர்கள் எல்லோருமே அமெரிக்காவினுடைய அடிவருடிகள்.
அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பை கண்டவுடன் கைகட்டி சேவகம் செய்யக்கூடியவர்களாகத்தான் இருக்கின்றார்கள். ஆனால் வெளியே ஒலி வாங்கி கிடைக்கின்ற பொழுது மட்டும் காசா மக்களை காப்பாற்றுவோம், காசாவுக்காக தீர்மானத்தை நிறைவேற்றுவோம், அரபு லீக்கை கூட்டுவோம் என்று வெற்று கோஷங்களை எழுப்புவார்கள். எனவே இங்கே எகிப்து காசாவின் ஒரு ரஃபா எல்லையிலிருந்து பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். இவ்வளோ பெரிய இராணுவம் இருக்கின்றது, இத்தனை இராணுவ படைகள் இருக்கின்றன, இஸ்ரேலை விட பன்மடங்கு பெரிய ஒரு நாடு. ஆனால் இவர்கள் எந்த ஒரு அழுத்தத்தையும் பிரயோகிக்க முடியாமல் கோழைத்தனமான ஆட்சி அங்கே நடைபெற்றுக் கொண்டிருப்பதால் ராஃபா எல்லையை திறக்க முடியாமல் இருக்கின்றார்கள். இஸ்ரேலை விட பல லட்சக்கணக்கான துருப்புக்கள் அதிகமுள்ள ஒரு இராணுவமாகத்தான் எகிப்தினுடைய இராணுவம் இருக்கின்றது என்பதையும் நாங்கள் இங்கே பார்க்க வேண்டும். அப்படியான நிலையில் பிரான்சில் இருக்கக்கூடிய மக்கள் கேட்கின்றார்கள், நீங்கள் பக்கத்தில் இருக்கின்றீர்கள், அருகாமையில் இருக்கின்றீர்கள், நீங்கள் இந்த மக்களுக்கு செல்லக்கூடிய உணவை கொண்டு செல்வதற்கு ஏதாவது செய்யுங்கள் என்று பிரான்ஸ் மக்கள் எகிப்தை கேட்கின்றார்கள். ஆனால் உண்மையில் முறை மாறி வர வேண்டும். எகிப்தில் இருக்கக்கூடியவர்கள் பிரான்ஸ் ஐரோப்பிய நாடுகளுக்கு இதை நிறுத்துங்கள் என்று அழுத்தம் கொடுப்பதை விட்டு பிரான்சில் போராட்டம் நடக்கின்றது, எகிப்து இதில் ஒரு உறுதியான முடிவு எடுக்க வேண்டும் என்று. அவர்கள் எப்போது உறுதியான முடிவு எடுக்கின்றார்கள்? எகிப்து, ஜோர்டான், துருக்கி போன்றவர்கள் அமெரிக்காவினுடைய அடிவரடிகளாக இருக்க, சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், கத்தார் போன்றவர்கள் அமெரிக்காவுடன் வர்த்தகம் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில்தான் குறிப்பாக காசா போரில் மிகப்பெரிய துயரம். இந்த காணொளியை நாங்கள் பேசுவதற்காக விவரங்களை சேகரிக்கின்ற பொழுதே கூட இதை பேச முடியாத அளவுக்கு துயரமான செய்திகளையும் புகைப்படங்களையும் வீடியோ பதிவுகளை எல்லாம் பார்க்கின்ற பொழுது நிச்சயமாக இவ்வளவு ஒரு மனசாட்சியற்ற இந்த சமூகத்திலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்ற ஒரு எண்ணம்தான் எங்களுக்கு இயல்பாக எழுந்து விடுகின்றது. அரபுலக நாடுகளாக இருக்கலாம், ஐரோப்பிய நாடுகளாக இருக்கலாம், வெற்று கண்டனங்களையும் மிரட்டல்களையும் தவிர இந்த இஸ்ரேல் என்ற ஒற்றை நாட்டை நிறுத்துவதற்காக என்ன விடயத்தை ஆக்கபூர்வமாக செய்திருக்கின்றார்கள் என்று சொன்னால் அது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியான விடயமாகத்தான் தற்பொழுது மாறியிருக்கின்றது என்பதைத்தான் நாங்கள் இங்கு சொல்லிக்கொள்ள வேண்டும். இந்த நிலையிலே காசா மீதான நெதன்யாகுவின் தன்னுடைய அரசியலுக்கான போரை ட்ரம்பால் தடுக்கக்கூடிய நிலைமை இருந்தும் அவர் தடுக்க முடியவில்லை என்று இஸ்ரேலினுடைய முன்னாள் பிரதமர் எகுட் ஒல்மெர்ட் அவர்கள் குறிப்பிடுகின்றார். சரியாக குறிப்பிடுகின்றார். ஐரோப்பிய நாடுகள், அரபுலக நாடுகளுக்கு அப்பால் இதை தடுக்கக்கூடிய வல்லமை இந்த டொனால்ட் ட்ரம்புக்கு இருக்கின்றது, அமெரிக்காவுக்கு இருக்கின்றது. ஏனெனில் இந்த குழந்தைகள் படுகொலை செய்யக்கூடிய இந்த போருக்கு ஆயுதங்களை கொடுப்பவர்கள், துப்பாக்கி ரவைகளை கொடுப்பவர்கள், வெடிமருந்துகளை கொடுப்பவர்கள், விமானங்களை கொடுப்பவர்கள், விமானத்திற்கான தொழில்நுட்பத்தை கொடுப்பவர்கள், நிதியை கொடுப்பவர்கள், எல்லாவற்றுக்கும் மேலாக சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திலும் ஐநாவினுடைய அமைப்புகளிலும் ராயதந்திர மறைப்பு, படுகொலையாளி அப்படியே பாதுகாத்து வைத்திருக்கின்றார்கள். எந்த ஒரு படுகொலையும் செய்யாதவர்கள் போலவும் இஸ்ரேலை எந்த நடவடிக்கையும் எடுக்க முடியாதவாறு இனப்படுகொலையாளியை பாதுகாத்து வரக்கூடியது அமெரிக்கா. எனவே இந்த அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் நினைத்தால் இதை தடுக்க முடியும். ஆனால் அவர் எந்த விதமான ஒரு உணர்ச்சியற்ற நிலையில் இந்த போரில் தற்போது இருக்கின்றது ஒரு கவலைக்குரிய விடயம். இது கூறியிருப்பது இஸ்ரேலினுடைய முன்னாள் பிரதம மந்திரி குறிப்பிடுகின்றார். அது மட்டுமல்ல, இன்னொரு விடயத்தையும் அவர் குறிப்பிடுகின்றார். இந்த போர் ஒரு போரும் இலக்கை அடையாது, வெற்றியும் அடையாது. வேண்டுமென்றால் பாலஸ்தீன் அப்பாவிகளையும் குழந்தைகளையும் கொலை செய்து ஒரு இரத்த சகதியை, இரத்த களரியைத்தான் பாலஸ்தீனத்தில் ஏற்படுத்துமே ஒழிய இது இஸ்ரேலுக்கும் வெற்றியை கொடுக்காது. இஸ்ரேலுக்கு எதிராகவும் யூதர்களுக்கு எதிராகவும் இஸ்ரேல் என்ற தேசத்துக்கு எதிராகவும் உலகம் முழுவதும் ஒரு வெறுப்புணர்வை ஏற்படுத்தி இது இஸ்ரேலை தனிமைப்படுத்திவிடும். நெதன்யாகு என்ற ஒருவன் தன்னுடைய அரசியலுக்காக, சுயநலத்திற்காக, அதிகார கதிரைக்காக இந்த போரை நடத்தி கொண்டிருக்கின்றான் என இஸ்ரேலினுடைய முன்னாள் பிரதமர் ஓல்மர்ட் அவர்கள் தெளிவாக குறிப்பிடுகின்றார். இஸ்ரேலுக்குள்ளும் இந்த போர் குறித்து விரக்தியடைந்து மனிதநேயம் உள்ளவர்கள் தங்கள் கருத்துக்களை சொல்ல தொடங்கி இருக்கின்றார்கள். ஆனால் அதனுடைய சதவீதம் மிக குறைவு. நேற்று ஒரு இஸ்ரேலினுடைய முன்னாள் தளபதி, ஒரு தேசிய ஜனநாயக கட்சியினுடைய தலைவரும் தெரிவித்திருந்தார், குழந்தைகளை கோலான் என்ற இராணுவ தளபதி, முன்னாள் தளபதி பொழுதுபோக்குக்காக கொல்கின்றார்கள் என்று. எப்படி இஸ்ரேலுக்குள் கருத்துக்கள் வந்தாலும் கூட அதிகளவான இஸ்ரேலிய அமைச்சர்கள் இந்த இனப்படுகொலையில் இணைந்திருக்கின்றார்கள் என்பதால் நெதன்யாகுவுக்கு அங்கு வசதியான ஒரு விடயமாக மாறி இருக்கின்றது. இந்த நிலையில் இஸ்ரேல் படைகள் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் வெளிநாட்டு ராயதந்திரிகளை நோக்கி நடத்திய துப்பாக்கிச் சூட்டின் பின்னர் கூட இந்த நாடுகள் ஒரு பரவலான அழுத்தமான நடவடிக்கை எடுக்கவில்லை என்று அவர் குறிப்பிடுகின்றார். ஒரு வெளிநாட்டு தூதர்கள் அதிகாரிகள் போகின்றார்கள், அவர்கள் சென்று பார்க்க முடியாத அளவுக்கு பின்னால் இருந்து ஆகாயத்தை நோக்கி சரமாரியான துப்பாக்கிச் சூட்டை நடத்துகின்றார்கள். இது ஒரு ராயதந்திரிகளை இலக்கு வைத்து நடத்தப்பட்ட இந்த தாக்குதலில் கூட தனி இஸ்ரேலிய தூதுவரை அழைத்து விட்டு கண்டனம் தெரிவித்து விட்டு அவர்கள் அடுத்த வேலைக்கு சென்று விட்டார்கள். இதன் பின்னர் கூட ஒரு நடவடிக்கை இல்லை என்று இஸ்ரேலிலிருந்து முன்னாள் பிரதமர் குறிப்பிடுகின்றார். இதை தடுத்து நிறுத்தக்கூடிய வல்லமையும் அதை தடுத்து நிற்கக்கூடிய தன்மையும் இருக்கக்கூடிய ட்ரம்ப் நிர்வாகம் இதில் பாராமுகமாக இருக்கின்றார்கள் என்ற கருத்தையும் அவர் தெளிவாக குறிப்பிடுகின்றார். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இந்த போரினால் விரக்தி அடைந்திருப்பதாகவும் நெதன்யாகுவுக்கு எதிராக இருப்பதாகவும் பல்வேறுபட்ட நபர்கள் கூறி வருகின்றார்கள். இஸ்ரேலுக்கு எதிராக அமெரிக்கா திரும்பி இருப்பதனால்தான் அவர்கள் கவுதிகளுடன் போர் நிறுத்தம் செய்து இஸ்ரேலாவது கவுதிகளாவது நீங்களே பார்த்து கொள்ளுங்கள் என்று வெளியேறினார்கள் என்றெல்லாம் கூறுகின்றார்கள். ஆனால் கவுதிகளுக்கும் அமெரிக்காவுக்கும் போர் நிறுத்தம் ஏற்பட்டதற்கு காரணம் இது அல்ல. இஸ்ரேலுக்கு எதிராக அமெரிக்கா திரும்பியதனால் கவுதிகளை விட்டு விலகவில்லை. அமெரிக்காவுக்கு கவுதிகள் கொடுத்த மரண அடிதான் இதற்கு காரணம் என்பதை இன்று நியூயார்க் டைம்ஸ் பத்திரிகையை ஒரு செய்தி தொகுப்பாக வெளியிட்டிருக்கின்றார்கள்.
குறிப்பாக கவுதிகளுடனான அமெரிக்காவினுடைய யுத்தத்தில் பல பில்லியன் டாலர்களை அமெரிக்கா இழந்த பின்னர் இறுதியாக அமெரிக்காவின் அதிநவீனமான F-35 விமானங்களை விமானந்தாங்கி கப்பலில் இருந்து கடலில் வீழ்த்தியிருந்தார்கள். அதாவது கவுதிகளின் தாக்குதலை எதிர்கொள்வதற்காக அத்தனை ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம், வான் பாதுகாப்பு சாதனங்கள் மிகப்பெரிய அளவில் USS Truman கப்பலில் பொருத்தப்பட்டிருந்த போதிலும் கூட அந்த கப்பலால் கவுதிகள் ஒரு கட்டத்தில் நடத்திய ஏவுகணை தாக்குதலை சமாளிக்க முடியாமல் மிக வேகமாக யூட்டர்ன் செய்து திரும்பி ஓடுகின்ற பொழுது இரண்டு விமானங்கள் கீழே விழுந்து பாவனைக்குதவாமல் அழிந்து விட்டன. இது அப்போது பரவலாக செய்திகளில் வெளியாக இருந்தாலும் அது உறுதிப்படுத்தப்படவில்லை. இப்போது அமெரிக்காவினுடைய ஊடகங்களே நியூயார்க் டைம்ஸ் பென்டகனில் இருந்து வரக்கூடிய செய்திகளை மேற்கோள் காட்டி இதை உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். அதைவிட அமெரிக்காவினுடைய F-16 விமானம் ஒன்றும் F-35 விமானம் ஒன்றும் கவுதிகளினுடைய வான் பாதுகாப்பு சாதனங்களால் சுட்டு வீழ்த்தப்படுவதற்கான மிக அருகாமையில் ஒரு நூலிழையில் தப்பித்திருக்கின்றது. அதன் பின்னர் தான் அமெரிக்கா கவுதி படைகள் இனி அடுத்த கட்டமாக தங்களுடைய போர் விமானங்களையும் சுட்டு வீழ்த்து விடுவார்கள் என்ற அச்சம் காரணமாகவும் பல பில்லியன் கணக்கான டாலர்கள் MQ-9 ரீப்பர்களை 23 ரீப்பர்களை சுட்டு வீழ்த்தினார்கள். அதோட விமானம் தாங்கி கப்பலுக்கு பாரிய சேதம். F-35 விமானங்கள் கடலில் விழுந்து விட்டன. வான் பாதுகாப்பு சாதனங்கள் அதை சுட்டு வீழ்த்தும் நிலைக்கு வந்துவிட்டன. ஆயிரக்கணக்கான தாக்குதல்கள் எந்த விதமான ஒரு விளைவையும் கவுதிகளுக்கு ஏற்படுத்தவில்லை. இதன் பின்னர் தான் அமெரிக்கா தங்களுடைய சொத்துக்களை, கடற்படை சொத்துக்களை, விமானப்படை சொத்துக்களை, தங்களுடைய ஆயுத தளபாடங்களை இந்த பிராந்தியத்தில் இருப்பதை பாதுகாப்பதற்காகத்தான் கவுதி படைகளுடன் ஒரு ஒப்பந்தத்தை செய்து கொண்டார்கள். இஸ்ரேலுக்கு எதிரான நிலைப்பாட்டுக்காகவோ அல்லது ஏமன் அப்பாவி மக்கள் இறந்துவிடக்கூடாதோ என்பதற்காக அல்ல. மிக பெரிய அளவில் அடிவாங்கிய பின்னர் அமெரிக்க பென்டகனுக்குள்ளேயே டொனால்ட் ட்ரம்புடன் மிகப்பெரிய முரண்பாடு. அமெரிக்காவுடைய பாதுகாப்பு அதிகாரிகள் ஜேடி வான்ஸ் ட்ரம்புக்கிடையே மிகப்பெரிய விவாதங்கள் நடைபெற்றிருக்கின்றன. இஸ்ரேலுக்காக நாங்கள் இவ்வளவு விமானங்களை இழக்க வேண்டுமா, கப்பலை இழக்க வேண்டுமா, இவ்வளவு பில்லியன் டாலர்களை இழக்க வேண்டுமா என்ற கரசர விவாதங்களின் பின்னர் தான் கவுதிகளிடம் அமெரிக்கா அடிபணிந்து போர் நிறுத்தத்தை ஏற்படுத்தி இருந்தார்களே ஒழிய இஸ்ரேலுக்கான எதிரான அமெரிக்காவின் நிலைப்பாடோ அல்லது ஏமன் மக்கள் இறந்துவிடக்கூடாது என்ற மனிதாபிமான விடயங்களோ இல்லை என்பதை தற்போது நியூயார்க் டைம்ஸினுடைய செய்திகள் தெளிவாக காட்டியிருக்கின்றன. இஸ்ரேலினுடைய இனப்படுகொலைக்கு பின்னால் அமெரிக்கா இப்போதும் இருக்கின்றார்கள் என்பதற்கு இன்னொரு உதாரணத்தையும் இன்று பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அமெரிக்காவின் ஹார்வர்ட் பல்கலைக்கழகம் பாலஸ்தீன போராட்டங்களில் மக்கள், மாணவர்கள் ஈடுபடுகின்ற பொழுது இது இஸ்ரேலினுடைய இனப்படுகொலைக்காக நடைபெறும் மாணவர்களுடைய தன்னெழுச்சியான போராட்டம், இது அரசியலுக்கு அப்பாற்பட்டது, மாணவர்களுக்கு அமைதியாக போராடுவதற்குரிய உரிமை இருக்கின்றது என கூறி ட்ரம்பினுடைய பரிந்துரைகளை அமுல்படுத்துவதற்கு எதிராக முதலில் நின்ற ஒரு மிகப்பெரிய பல்கலைக்கழகம்தான் ஹார்வர்ட் பல்கலைக்கழகம். பாலஸ்தீன ஆதரவு போராட்டம் என்பது ஒருபோதும் அது ஒரு துவேஷமானதோ யூதர்களுக்கு எதிரான போராட்டம் அல்ல, இனப்படுகொலைக்கு எதிராக ஒன்று திரண்ட மக்களினுடைய மாணவர்களுடைய மன உணர்வு என்று தெரிவித்திருந்தார்கள். இந்த நிலையில்தான் அந்த பல்கலைக்கழகம் ட்ரம்பினுடைய நிர்வாக நடவடிக்கைகளுக்கு எதிராக உயர்நீதிமன்றத்திலையும் வழக்கு தாக்கல் செய்திருந்தார்கள். இந்த நிலையில் பாலஸ்தீன ஆதரவு நிலைப்பாட்டை ஆதரித்ததற்காக அந்த பல்கலைக்கழகத்தை எப்படியும் பழிவாங்க வேண்டும் என்று ட்ரம்பும் ட்ரம்பினுடைய கூட்டாளிகளும் பல்வேறுபட்ட நடவடிக்கைகளை இந்த குடிவரவு குடியகல்வு திணைக்களம் இமிகிரேஷன் டிபார்ட்மெண்டினூடாக செய்து வருகின்றார்கள். அதன் ஒரு கட்டமாக 7000 வெளிநாட்டு மாணவர்கள் இப்போது ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தில் கல்வி கற்பதற்கு எதிரான ஒரு நடவடிக்கை எடுத்து, அதாவது 7000 வெளிநாட்டு மாணவர்கள் வேறு நிறுவனங்களுக்கு மாற வேண்டும் அல்லது நாட்டை விட்டு வெளியேற வேண்டும் என்று குடிவரவு குடியகல்வு அதிகாரிகள் அச்சுறுத்தலை ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். இந்த நடவடிக்கை வேறொன்றும் கிடையாது, இஸ்ரேலுக்கு எதிரான போராட்டம், இனப்படுகொலைக்கு எதிரான போராட்டம், பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவான போராட்டம் எங்கும் தலை தூக்கிவிடக்கூடாது என்ற ஒரு ஒற்றை நோக்கத்திற்காக ட்ரம்ப் 7000 வெளிநாட்டு மாணவர்களை, அதில் பாலஸ்தீன ஆதரவு மாணவர்கள் என்பதற்கப்பால் வேறு பல நாடுகளிலிருந்து வந்த மாணவர்களை எல்லாம் வெளியேற்றி அந்த பல்கலைக்கழகத்திற்கு ஒரு நெருக்கடி ஏற்படுத்தி இருக்கின்றார். இந்த விடயங்களை எல்லாம் இந்த இஸ்ரேல் படுகொலை செய்து கொண்டிருக்கின்ற பொழுது இஸ்ரேலுக்கு எதிரான போராட்டங்களை தடுப்பதற்கு ட்ரம்ப் செய்து கொண்டிருக்கின்றார். இவரைத்தான் பாலஸ்தீனர்களை பாதுகாக்கப் போகின்றார், காசாவை பாதுகாக்கப் போகின்றார் என கத்தாவும் சவுதி அரேபியாவும் கத்தாரும் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் ஒரு வேடிக்கையான வேதனையான விடயமாக இருக்கின்றது. இன்றைய தினம் ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்திற்கு ஆதரவாக அங்கு குரல்கள் எழுந்தாலும் கூட ட்ரம்பின் உடைய நிர்வாகமும் அமெரிக்காவுடைய புலனாய்வு குடியேறு குடியகல்வு துணை பாலஸ்தீன போராட்டத்தில் ஈடுபடுபவர்களுக்கு எதிராக மிக பரவலான சதி நடவடிக்கைகளை அங்கே மேற்கொள்ள தொடங்கி இருக்கின்றார்கள் என்ற செய்திகளும் தற்போது வந்திருக்கின்றன. அடுத்து ஹவுதிப்படை அலி ஷாப் துறைமுகம் மற்றும் கொடைடா துறைமுகம், ஷனா விமான நிலையம் மீதான தாக்குதலின் பின்னர் இஸ்ரேல் மீதான தாக்குதலை அதிகரித்திருக்கின்றார்கள். 2 நாட்களில் மூன்றாவது பாலிஸ்டிக் ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகளை கொண்டு தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். நேற்றைய தினம் டெல் அவிவ் நோக்கி ஒரு பாலிஸ்டிக் ஏவுகணையை ஏவியிருக்கின்றார்கள். அதன் பின்னர் ஒரு பாலஸ்தீன் 2 ஏவுகணையையும் அவர்கள் ஏவியிருக்கின்றார்கள். இதை RO3 மற்றும் அமெரிக்காவினுடைய வான் பாதுகாப்பு சாதனங்களை கொண்டு தாம் இடைமறித்து விட்டதாக இஸ்ரேல் இராணுவம் தெரிவித்திருக்கின்றது. இருந்த போதிலும் ஹவுதிகளினுடைய ஏவுகணை தாக்குதல் காரணமாக மிகப்பெரிய அச்சம் டெல் அவிவ், மத்திய இஸ்ரேல் பல்வேறுபட்ட பகுதிகளை சூழ்ந்திருக்கின்றது. ஏனெனில் ஏற்கனவே ஒரு ஏவுகணை பெங்குரியன் விமான நிலையத்தில் அவர்கள் இறக்கியிருந்தார்கள். என எந்த நேரத்திலும் இஸ்ரேலினுடைய வான் தடுப்புகளை உடைத்து கொண்டு கவுதிகளின் ஏவுகணைகள் பெங்குரியனையோ அல்லது மத்திய இஸ்ரேலையோ தாக்கலாம் என்பதால் இஸ்ரேலியர்கள் மிகப்பெரிய அளவில் பயந்து போயிருக்கின்றார்கள். கவுதிகளின் ஏவுகணை தாக்குதல் காரணமாக இஸ்ரேல் முழுவதும் சைரன்கள் ஒலிக்க விடப்பட்டன. கைஃபாவிலிருந்து டெல்லவிவிலிருந்து மத்திய இஸ்ரேல் வரை மிகப்பெரிய அளவில் சைரன்கள் ஒலிக்க விடப்பட்டதால் லட்சக்கணக்கான இஸ்ரேலியர்கள் பாதுகாப்பான தங்குமிடங்களை நோக்கி ஓடியிருந்தார்கள். அதன் காரணமாக அங்கு ஒரு இயல்பு நிலை குலைக்கப்பட்டு மிக பதற்றமான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கின்றது. தினமும் கவுதிகளின் ஏவுகணைக்கும் ஏனைய தாக்குதல்களுக்கும் பயந்தி அஞ்சி பாதுகாப்பான தங்குமிடங்களில் அலறி எடுத்து ஓடாமல் பாலஸ்தீன படுகொலையை காசாவில் நிறுத்திவிட்டால் கவுதிகளை நிறுத்தி விடுவார்கள். அதை அங்கிருக்கும் மக்களும் அரசியல்வாதிகளும் இன்னமும் உணராமல் இருக்கின்றார்கள் என்பதைத்தான் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து இஸ்ரேல் தனது அணுசக்தி தளங்களை தாக்கினால் அமெரிக்காவையே பொறுப்பேற்க செய்யும் என்று ஈரான் ஐநாவுக்கு ஒரு திறந்த கடிதத்தை எழுதியிருக்கின்றார்கள். எந்த ஒரு இஸ்ரேலின் ஆக்கிரமிப்பிலும் நடவடிக்கையிலும் அமெரிக்கா ஈடுபட்டுள்ளதை நாங்கள் தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அது காசாவில் நடக்கும் தாக்குதலாக இருக்கலாம், ஈரானுக்கு எதிரான தாக்குதலாக இருக்கலாம், அனைத்து தாக்குதலிலும் அமெரிக்கா ஈடுபட்டுள்ளது. ஒருவேளை இஸ்ரேல் ஈரானிய அணுசக்தி நிலையங்கள் மீது தாக்குதல் நடத்தினால் அதற்கு அமெரிக்காவும் பொறுப்பு, அமெரிக்கா தான் பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டும் என்ற ஒரு கடிதத்தை எழுதியிருக்கின்ற சூழ்நிலையில் இன்று ஈரான் அமெரிக்கா இடையிலான பேச்சுவார்த்தை இத்தாலியின் தலைநகர் ரோமில் ஆரம்பித்திருக்கின்றது. நாங்கள் பேசிக்கொண்டிருக்கிற நேரத்தில் ஈரானிய வெளிவிவகாரத்துறை அமைச்சர் அப்பாஸ் அரக்ஷியும் அமெரிக்காவினுடைய தூதுக்குழுவினரும் ரோமில் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இந்த பேச்சுவார்த்தையில் ஒரு ஒப்பந்தம் எட்டப்படுமா என்றால் அது ஒரு கேள்விக்குறி. ஏனெனில் ஈரானினுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர் செல்வதற்கு முன்பே தன்னுடைய ட்விட்டர் பதிவில் சுட்டிக்காட்டியிருக்கின்றார், 0.0% யுரேனியம் செறிவூட்டல் என்ற பேச்சுக்கே இடமில்லை. ஆனால் அணு ஆயுதங்களை பயன்படுத்தாமல் அணு ஆயுதங்களின் அளவுக்கு யுரேனியத்தை செறிவூட்டாமல் இருப்பதற்கு வேண்டுமென்றால் நாம் சம்மதிப்போம். பூச்சிய செறிவூட்டல், யுரேனியம் செறிவூட்டலையே ஈரான் கைவிட வேண்டும் என்ற பேச்சுக்கு இடமில்லை என்று குறிப்பிடுகின்றார். அயதுல்லா அல் ஹமேனி குறிப்பிடுகின்றார், யுரேனியத்தை செறிவூட்ட வேண்டும் என்று அனுமதி கொடுப்பதற்கு எங்களுக்கு நீ யார்? எவ்வளவு சதவீத யுரேனியத்தை தான் செறிவூட்ட வேண்டும் என்று சொல்வதற்கு நீ யார் என்பன ட்ரம்புக்கும் அமெரிக்காவுக்கும் ஒரு நேரடி தகவலையும் அயதுல்லா அல் ஹமேனி தெரிவித்திருப்பதால் ஈரான் அமெரிக்காவினுடைய, ஐரோப்பாவினுடைய, இஸ்ரேலினுடைய தாக்குதல் அழுத்தங்களுக்கு அடிபணிந்த ஒரு ஒப்பந்தங்களுக்கு செல்லும் என்பதற்கான வாய்ப்புகள் இல்லை, கிடையாது. எனவே அமெரிக்கா ஏதாவது விட்டுக் கொடுப்புகளை மேற்கொண்டு ஒரு ஒப்பந்தம் ஏற்பட்டால் ஏற்படுமே தவிர அல்லாவிட்டால் மிகப்பெரிய ஒரு மோதல் போக்கு, சிக்கலான நிலைமைதான் ஈரான் பிராந்தியத்திலும் ஈரான் அமெரிக்கா இடையிலான ஒரு மோதலாகவும் வெடிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு சிக்கல் நிலை தற்போது தோன்றியிருக்கின்றது. இந்த நிலையில்தான் ஈரானின் அணுசக்தி நிலையங்கள் மீது தாக்குதலை இஸ்ரேல் நடத்தும் என்ற செய்திகளையும் நேற்று அமெரிக்க புலனாய்வுத்துறை வெளியிட்டிருந்தார்கள். ஒருவேளை இஸ்ரேல் அந்த தவறை செய்துவிட்டால் இஸ்ரேல் நினைத்து பார்க்க முடியாத ஒரு பேரழிவை IRGC ஈரானிய புரட்சிகர காவலர் படை ஏற்படுத்தும் என பிரிகேடியர் ஜெனரல் முகமது அலி நைனி அவர்கள் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். ஈரானிய ஏவுகணை படை பிரிவினுடைய தலைவர். ஈரான் பேரழிவு தரும் பதிலடியை கொடுக்கும் என்றும் இஸ்லாமிய குடியரசின் சக்தியை இந்த உலகம் இதன் பின்னர் புரிந்து கொள்ளும் என்றும் அவர் கூறியிருப்பதுடன், இஸ்ரேல் இந்த தவறை செய்வார்களாக இருந்தால் நீங்கள் அதன் பின்னர் நடக்கும் சம்பவங்களை இந்த பிராந்தியத்தில் யாராலும் கட்டுப்படுத்த முடியாது என்ற ஒரு செய்தியையும் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். எனவே ஈரானும் தயார் நிலையில் தான் இருக்கின்றார்கள் என்பது தெரிகின்றது. ஒருவேளை இஸ்ரேல் அணுசக்தி நிலையங்கள் மீது ஈரானில் தாக்குதலை நடத்தி இந்த போர் ஒரு ஈரான் இஸ்ரேல் போராக உருவெடுத்து விட்டால் கூட அவர்களின் கவனம் அங்கு சென்று இங்கிருக்கும் பாலஸ்தீன மக்களை, அப்பாவி மக்களை விட்டு விடுவார்களோ என்பது கூட எங்களுக்கு தற்போது எழுந்திருக்கக்கூடிய எண்ணமாக இருக்கின்றது. ஏனெனில் கொஞ்சம் கொஞ்சமாக அங்கு குழந்தைகளையும் மக்களையும் பட்டினி போட்டுக் கொள்வதை விட ஒரு பெரும் யுத்தமாக ஈரான் இஸ்ரேல் போராக இது மாறிவிட்டால் காசா மக்கள் விடயத்திலாவது இவர்களுடைய கவனம் திரும்பி ஈரான் இஸ்ரேல் மோதலுக்கு சென்று விட்டால் கூட பரவாயில்லை என்று சொல்லும் அளவுக்கு காசாவினுடைய நிலைமை ஒரு வேதனை மிக்கதாக, துயரம் நிறைந்ததாக, நினைத்து பார்க்க முடியாத ஒரு அவலமாக காணப்படுகின்றது. இது முடிவுக்கு வர வேண்டும் என்பதுதான் அனைவருடைய பிரார்த்தனை. அடுத்து ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் தற்போது உக்ரைன் போரில் தான் வெற்றி பெற்று வருவதாக நம்புவதால் உக்ரைனில் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு அவர் விரும்பவில்லை என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் நேற்றைய தினம் ஐரோப்பிய தலைவர்களிடம் தனிப்பட்ட தொலைபேசி அழைப்பில் தெரிவித்திருக்கின்றார். உக்ரைன் ஜனாதிபதி விளாடிமிர் ஜெலன்ஸ்கி, பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோன், ஜெர்மன் ஜனாதிபதி பிரிக்ஸ் மெர்ஸ், இத்தாலிய பிரதமர் ஜார்ஜியோ மெலோனி மற்றும் உர்சுலா வண்டர்லியன் உள்ளிட்ட ஐரோப்பிய தலைவர்களுடன் ட்ரம்ப் தொலைபேசி வழியாக பேசி இவற்றை தெரிவித்திருக்கின்றார் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. அப்படி என்றால் 3 தினங்களுக்கு முன்பே ட்ரம்புக்கு தெரியும் புடின் இந்த போரை நிறுத்த விரும்பவில்லை, அவர்கள் வெற்றிக்கு அருகாமையில் இருப்பதால் இராணுவ நடவடிக்கைகளில் கவனம் செலுத்துகின்றார் என்று தெரிந்தும் உலகை ஏமாற்றுவதற்காக ரஷ்யா உக்ரைன் போரை நான் நிறுத்தப் போகின்றேன், பேசிக்கொண்டிருக்கின்றேன், நான் சொன்னால் அனைவரும் நிறுத்தி விடுகின்றார்கள் என்று பாசாங்கு செய்தவர் தற்போது உண்மையை உடைத்திருக்கின்றார் என்பதைத்தான் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான சம்பவங்களாக, நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தினம்தோறும் உலகெங்கு நடைபெறும் நிகழ்வுகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.